love இருக்கா?
நான் சிங்கிள்னா சிங்கிள் மட்டும் சிங்கிள்.
சாமியாரப்பா போறியா?
ஆமா.
யார் நித்யானந்தா மாதிரியா? love பண்ணி சுத்துறாங்கள, அவங்கள பார்த்தா உனக்கு என்ன தோணும்?
அது எப்ப நான் சொல்றது?
வாயில சொல்லு.
அச்சி மூஞ்சிலாம் வச்சிடலாமான்னு தோணும். ஆனா சொல்றது.
சரி, படம் பாப்பியா?
நீ வேற ஏனா?
என்னடா?
நீ வேற ஏனா?
டேய், நார்மல் படம் பாப்பியாடா நீ? எங்க இருந்து வர?
பெருநூத்தூர்.
பேர் என்ன?
விக்ரம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன காஸ்டியூம் இது?
காஸ்டியூமா? சும்மாண்ணா, இன்னைக்கு வீட்டுல சும்மா போர் அடிக்குதா, அதை போட்டு வந்துட்டேன்.
எதுக்கு இங்க டி நகர் பக்கம்?
டி நகர் பக்கம் சும்மா சுத்தி பார்க்கலாம் வந்தேன்.
சுத்தி பார்க்கலாம் வந்தியா? அப்புறம் என்ன, எங்க போயிட்டு என்ன பர்ச்சேஸ் பண்ற?
அவள்தான். பர்ச்சேஸ் ஒண்ணுமே பண்ணலையே.
ஏன்?
காசு இல்லையே, அதான் பண்ணல. காசு இருந்தா எல்லாம் பண்ணுவாங்களே. காசு யாருக்கிட்ட வேணா இருக்கும், ஆனா நம்ம கிட்ட இருக்குமா?
அது நீதான் சொல்லணும்.
அது நான் கிட்ட இல்ல, அவள்தான்.
சரி, ஓகே ஓகே.
என்ன பண்ணது அப்படின்னு சொல்லுங்க.
இதுக்கு சொல்றேன் சொல்றேன். இதுக்கப்புறம் என்னடா என்ன மறக்க வச்சது?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
உனக்கு மறக்க முடியாத சம்பவம்னு ஒண்ணு இருக்கும்ல, அது என்ன?
மறக்க முடியாத சம்பவமானா, ஃப்ரெண்டு ஒரு ஆளு வாடா மச்சான் சாக்லேட் சாப்பிடலாம் நான் சொல்லிட்டு கூட்டிட்டு போனான். அவன் வந்து சாக்லேட் வாங்கினான், வேற ஒருத்தனுக்கு குடுத்துட்டு எனக்கு கொடுக்கவே இல்லை சாக்லேட்டு. செம்ம வேண்டாயிட்டேன். அதுல என்ன அவன்கிட்ட பேசவே இல்லை.
ரெண்டு பேர் என்ன?
ரோஹித் முட்டை.
முட்டையா?
முட்டை பேரு முட்டை.
சரி, எதிர்க்க ரோஹித் இருக்கிறான், என்ன கேப்ப?
நான் அசிங்கமா பேச மாட்டேன்.
அசிங்க பேசினாலடா, வேற என்ன கேப்ப?
டேய் அறிவு கெட்ட முட்டாளே ஒரு
Wait a minute.
டேய் அறிவு கெட்ட முட்டாளே ஒரு
ஏய் சுரேஷே, என் ஆளை இட்டுன்னு போயிட்டலடா. தாடா கோச்சாடா என்னடா?
சாக்லேட்லாம் வாங்கி தர மாட்டியாடா, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு.
அந்த ஒரு சாக்லேட் நீ காசு கொடுத்து வாங்கிருந்தால?
அந்த ஒரு சாக்லேட் அவன் எனக்கு கொடுத்தானா நான் என் பேட்டிக்கு அவன் தர முடியும். என் பேட்டிக்கு நான் தரல, அவன் ஊருக்கு போயிட்டான்.
பிறந்த நாளுக்கா?
ஆ.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
love இருக்கா?
நான் சிங்கிள்னா சிங்கிள் மட்டும் சிங்கிள்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
லவ்வே வேணாம். அதெல்லாம் பண்ணனா வெறுப்பா இருக்கும். ஏன்டா love பண்றது தோணும்.
ஏன்?
காண்டுனா.
என்ன காண்டு?
பாரு எத்தனை பேர் கைப்பிச்சுட்டு போறானுங்க. நம்மளும் போக முடியுமா? டிராபிக் ஜாம்ல பூந்து பூந்து போவானுங்க, நம்மளால போக முடியுமா?
மனித உயிரின்னு அவனை கேடமா போச்சோம்.
ஜாக்கிரதை.
போறது என்ன?
துண்டுறது, தூங்குறது, மறுபடியும் காலையில இது வேலைக்கு போறது, இதே மாதிரி தான் எப்படி இருக்கு வச்சு பாருங்களேன்.
நீ தான் love பண்ண தேடி.
நான் எனக்கு லவ்வே வேணாம். நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், கட்டிலும் மட்டும் சிங்கிளாவே இருப்பேன்.
ஏன்? மொரட்டு சிங்களா?
ஆமா.
சரி, மொரட்டு சிங்களா நான் தெரியுமா?
சத்தியம் பண்ணிடுறேன்னா.
எது யாரு மேல?
என் ஃப்ரெண்டு நானும்.
சத்தியம்டா, சாகர வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கூடாது. ஆமா மச்சான், இப்படியே மொட்டை பசங்களாவே இருந்துடும்டா. I love you மச்சான்.
சரி, ஒரு வேளை உன் ஃப்ரெண்டு உன்னை விட்டுட்டு love பண்ணிட்டானா என்ன பண்ணுவ?
பண்ணனா பண்ணிக்கூடா, நான் இருக்க மாட்டேன், நான் கண்டிஷன் ஆகிட விடுவேன்.
உன்னை ஒரு பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணுச்சு, என்ன சொல்லி அனுப்புவ?
தேவையில்லை. சாரி சிஸ்டர், வணக்கம். அந்த இதில் நான் செட் ஆக மாட்டேன், வேற என்ன ட்ரை பண்ணுவேன், அவ்வளோதான்.
உனக்கு வீட்டுல பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எங்க அம்மா பண்ணி வச்சா ஓகே, அப்படிலாம் வேணாம்.
அப்ப மட்டும் மொரட்டு சிங்கல் எங்க போட்ட?
அப்போ வீட்டில் பண்ணி வைக்கிறாங்கன்னா அப்போ நான் அதுக்கு நான் சண்டே சண்டே அப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு சரி வேணாம் சொல்லிட்டு மறுபடியும் கண்ணி சார் அவ்வளோதான்.
வேணாம்னு சொல்லு, எனக்கு பொண்ணே வேணாம். என்ன ஆயிடுவ?
ஆனா சிவன் அடியாரா ஆயிடுவேன். அதான் சிவன் அடியாரா.
சிவனடியார் ஆயிடுவியா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாமியாரப்பா போறியா?
ஆமா.
வேற நித்யானந்தா மாதிரியா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மாதிரிலாம் இல்ல, நான் வேற மாதிரி.
வேற மாதிரி எந்த மாதிரி?
சிங்கிள் பசங்க.
சிங்கிள் பசங்க சாமியார் ஆனா இல்ல.
சிங்கிள் நாங்களே மட்டும் சிங்கிளா சிங்கிள் பாட்டு மட்டும் வந்துருக்கு எப்போ டைம்ல, அது மட்டும் கேளுங்களேன்.
என்ன பாட்டு?
சிங்கிள் பசங்க பொண்ணை பார்த்தா மண்ணை பார்க்கணும் மட்டும் வந்துருக்குல்ல.
அந்த படத்தை கடைசி சீன் என்ன தெரியுமா?
அவன் கரெக்டா அவன் அதே பொண்ணை love, அவனுக்கு வேலை கிடைக்கும், அதே பொண்ணு இது பண்ணுவான். எனக்கு அதான் தேவையில்லை. காசு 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 இருந்தா இது ஒன்றா செய்வேன்.
எது வேணான்னா
சாப்பிட்றது துண்டுறது மறுபடியும் காலையில எழுந்துக்கிறது, அவ்வளோதான்.
ஏ மூளை கட்டப்பல, ஏ முட்டாப்பல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
இப்ப love பண்ணி சுத்துறாங்கள, அவங்கள பார்த்தா உனக்கு என்ன தோணும்?
அது எப்படின்னா சொல்றது,
வாயில சொல்லு.
அச்சி மூஞ்சிலாம் வச்சிடலாமான்னு தோணும். ஆனா
ஏன்டா இவ்வளவு வன்மம் உனக்கு? இம்புட்டு வன்மம் உனக்கு தேவையா? என்ன பண்ணாங்க சொல்லு? உனக்கு ஏன் பிடிக்கல love பண்றவங்கள பார்த்தா?
இந்த பக்கம் போனா கை பேச போறானுங்க, இந்த பக்கம் வந்தா சிச்சின்னு போறானுங்க. ஏன்டான்னு கேட்டா மச்சான் யாழு மச்சான்றானுங்க. இவனுக்கோசம் நாங்க நாய் மாதிரி பஸ் ஸ்டாண்டு நின்று இருக்கணும். எனக்கு இதெல்லாம் தேவையா? ஜாலியா போனா துணுனா காலையில எதனா வீட்டுக்கு வேலைக்கு போனா மறுபடியும் வீட்டுக்கு வந்தா டியூஷன் போனா அந்த மாதிரி இருக்கலாம் கூட பரவாயில்ல. அது ஸ்கூல் படிக்கும் போது அப்படி இருந்தது, இப்ப வெறுப்பா இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
படிச்சுனா போற?
படிக்கவே இல்லையே. 10th attempt வேணும்ட்டே போட்டோம். 45 பேர் அட்டம்ப்ட் college ஸ்கூலு.
படிக்காம என்ன பண்ண போற நீ?
படிக்காம என்ன வேணா பண்ணலாம்னா, பள்ளிக்கூடம் போகாமலே ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆன கூட்டம் இது, பாடம் கீடம் படிக்காமலே அதான் பாட்டே எழுதிட்டேன்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன?
எல்லாரும் கும்பலா அதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. கிளாஸ் எல்லாம் கும்பலா உட்காந்துப்போம். சாப்பாடு ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாம் கை விட்டு எடுப்பாங்க. அதான்
அதான் ஃப்ரெண்ட்ஷிப்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப். உனக்கு ஒண்ணுனா உசுர கூட கொடுக்கறதுக்கு ஒருத்தன் இருப்பான்ல.
மோனி.
மோனி பொண்ணா?
ஆ பையனா, என் ஃப்ரெண்டுனா.
மோனி உன் ஃப்ரெண்டு தான்.
அவன் எனக்கோசம் என்ன வேணா செய்வானா.
என்ன வேணா என்ன செஞ்சிருக்கான்?
வாங்கி சாப்பிட்ருக்கான், வாங்கி சாப்பிட்ருக்கோம்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
சொல்றது.
சரி படம் பாப்பியா?
நீ வேற ஏனா?
என்னடா
நீ வேற ஏனா?
டேய் நார்மல் படம் பாப்பியாடா நீ? வேற ஐயோ இவன் வேற அந்த மைண்டுக்கு எடுத்துட்டு போறான்டா. படம் பாத்திருக்கியா இல்லையா?
தனுஷ் படம் பார்த்துருக்கேன்.
நீ என்ன படம் நினைச்ச?
தனுஷ் படம் தான் எனக்கு பிடிக்கும்.
இல்ல இப்ப என்ன நீ ஏன் நான் எந்த படம் நினைச்ச நீ?
நான் எந்த படம் நினைச்சேன் நீங்க தெரியலையே, நீ தான் சொல்லணும்.
நல்லா சமாளிக்கிற போல பையன்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு.
சரி உன்னை ஒரு படத்துக்கு ஹீரோவா சான்ஸ் கொடுத்துறாங்க, என்ன மாதிரி படத்துல நடிப்ப?
ஆ
எந்த மாதிரி படத்துல நடிப்ப?
தனுஷ் சுல்லா படம் இருக்குல்ல, அந்த பாட்டு டூவா மாத்தி அப்படியே அப்படியே பண்ணுவேன்.
அது love இருக்குது.
அது love இருக்காதுல்ல.
ஏன் இருக்காது?
அவங்க அப்பா நான் அடிச்சா சாவ வச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த love விட்டுனா அவங்க அப்பாவை சாவ வச்சானல, அதே மாதிரி அவங்கள சாவடிக்கணும்.
அப்ப நான் நடுவுல love ஒண்ணு வந்து போக.
அதான் படையோட அதே கொஞ்சம் கொஞ்சமா கான்செப்ட் வந்துட்டு போகணும்.
இப்ப தனுஷ் பேர் படத்தை நடிக்கணும், ஆனா love இல்லாம.
ஆமா, லவ்வே இல்லாம.
தனுஷ் பேர் அசிங்கம் படத்தை வந்துட்டான்டா.
ஆ
அதுல ஒரு படத்துல டைலாக் ஒண்ணு சொல்லு.
சுல்லா சூனான சுளுக்கேத்துருவேன், செஞ்சிடுவேன். குருமா குழம்பா கார குழம்பா கேட்பாங்க, ஆனா அது வேணாம்.
டேய் டேய், டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துனா டேய் இந்திரா.